Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீண்ட நேரமாக உன்னிடம் ஓர் உண்மையை சொல்ல துடிக்கிறேன் தங்கமே. சாதாரணமாக நினைத்து தாண்டி சென்று விடாதே. நீ இத்தனை நாள் எதை தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்காக அலைந்து கொண்டிருந்தாயோ, எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதெல்லாம் இப்போது உன் வாயிற்கதவை தட்டப் போகிறது. நீ செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்சமா நஞ்சமா தங்கமே? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவங்க அவங்க அனுபவித்துத்தானே தீரணும். அதையெல்லாம் உன் சாயப்பா நான் தாங்கிக் கொண்டுதானே இருக்கிறேன். நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன். நீ நினைக்கலாம், கண்டபடி வாழுகிறவர்கள் நல்லாத்தான் இருக்கிறார்கள், மனச்சாட்சியோடு வாழ்றவங்க தான் சங்கடத்திற்கு ஆளாகிறார்கள் என்று. உண்மைதான் தங்கமே. இங்கு நடப்பது எல்லாம் மாயைதான். ஏன்னா இங்கு எதுவும் நிரந்தரம் கிடையாதே. வாழும் வரை உனக்கு கொடுக்கப்பட்டு உள்ளது பதவி, பட்டம், அதிகாரம், பொருள், பணம், புகழ், மனைவி, மக்கள், வீடு, வாசல், தோட்டம், துறவு என அனைத்துமே நிரந்தரம் இல்லை. ஏன் உனது பெயர் கூட அப்படித்தான் தங்கமே. இவை சில நாள் மட்டும்தான் உன்னோடு, பின் வேறொருவோடு உன்னை விட்டு செல்லாமல் சொல்லாமல் சென்றுவிடும். நாட்கள் செல்ல செல்ல உன்னை இவ்வுலகம் மறந்துவிடும். காற்று உள்ளே இருக்கும் வரைதான் உடல், காற்று வெளியே போய்விட்டால் நீ பிணம் தங்கமே. இதற்குள் எத்தனை கோபம், எத்தனை எரிச்சல், எத்தனை போராட்டம், எத்தனை பிரச்சனை. சூரியன் வரும் முன் ஜொலிக்கும் இலையின் மேலுள்ள பனித்துளிகள் தான் நீ. இந்த சொற்ப வாழ்வு நிரந்தரம் என்று மயங்காதே. சொத்து, சுதந்திரம், அதிகாரம், பேர், புகழ் எல்லாமே கண்மூடி கண் திறக்கும் வரைதான் தங்கமே. அப்படிப்பட்ட உலகத்தில் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சாவி கொடுத்தால் குரங்கு பொம்மை ஆடும், டமாரம் தட்டும், தலையை ஆட்டும். விசை இருக்கும் தானே, விசை இருக்கும் வரைதானே வேலை செய்யும். நான் மாயை என்று எதை சொன்னேன் என்று தெரிகிறதா? அது அண்ணன் என்றாலும் தம்பி என்றாலும் அம்மா என்றாலும் அப்பா என்றாலும் வீடும் அனைத்தும் பொய்தான் தங்கமே. சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை, எல்லாம் மாயைதான். இதையெல்லாம் நம்பி மாறாதே. உடனே விழித்துக்கொள். பிறப்பே துன்பம், வயோதிகம் பரம துக்கம், வாழ்வே சுகம் மாயம். விழித்துக்கொள், ஜாக்கிரதை தங்கமே. ஆசையும் பாசமும் கோபமும் பேராசையும் திருடர்கள். உன் உள்ளே இருக்கும் அறிவு என்னும் விலை மதிப்பில்லாத மாணிக்கத்தை திருடுபவர்கள். விளக்கு எடுத்துக்கொண்டு வெளியே திருடர்களை தேடாதே. உனக்கு உள்ளே ஒளிந்து இருக்கும் அவர்களை தேடி துரத்து. விழித்துக்கொள் தங்கமே, ஜாக்கிரதை என்று அதனால் தான் சொல்கிறேன். ஆசையும் வேண்டாம், பாசமும் வேண்டாம், கோபமும் வேண்டாம், பேராசையும் வேண்டாம். இதெல்லாம் திருடர்கள் தங்கமே. அதனால் தான் சொல்கிறேன், உன் உள்ளே இருக்கும் அறிவு என்னும் விலை மதிப்பில்லாத மாணிக்கத்தை திருடி வருவார்கள் இவர்கள் எல்லாம்.
மனக்கோட்டை கட்டுபவன் தானே நீ. உன்னுடைய சொத்து எல்லாமே கனவில் கட்டிய மாளிகைகள். இதில் உன்னுடைய உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை நிரந்தரம் அல்ல தங்கமே. நேற்று மொட்டு, காலை மலர், மாலையில் வாடிப்போய் எரிந்தாகி விட்டது. மின்னல் போலாகும் இந்த வாழ்க்கை. இதில் நீ என்ன நான் என்ன எல்லாம் மாயைதான் என்று நினைத்துக்கொள் தங்கமே, விழித்துக்கொள். உன் புகழை, உன் பதவியை, அதிகாரத்தை ஒருபோதும் நம்பாதே. இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஏற்றம் வரும்போதே மாற்றமும் நிகழும் என்பதை நீ புரிஞ்சுக்கோ தங்கமே. நான் கூறும் உண்மையை அனைத்தும் கேட்டு உன்னை விழிப்படையச் செய்து கொள். உனக்கு நினைத்த காரியங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஓம் சாய்ராம் என்று சொல்லு. நிச்சயம் திருப்பம் வரும். திருப்பத்தை நான் தருவேன். பொறுத்தவர் பூமி ஆழ்வார் என்பது அந்த காலம். பொங்கி எழுந்தால்தான் இருப்பதையாவது காப்பாற்றிக் கொள்ள முடியும் இந்த காலம். அப்படிப்பட்ட காலத்தில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். விழுந்து விடுவேன் என்ற பயத்தோடு ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு ஓடு. அப்படின்னா உன் வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது தங்கமே. ஒவ்வொரு தடைக்கதவையும் திரும்ப நம்பிக்கையோடு தட்டிப்பார். உன் வாழ்க்கைக்கான புதிய வழி திறந்திருக்கும் நிச்சயமாக. தடையாய் நீ நினைப்பது எதுவுமே தடையல்ல தங்கமே. தடையை கூர்ந்து பார். உன்னை உள்ளே உள்ளே வழிகாட்ட இந்த சாயி நான் இருக்கிறேன். கண்மணியே, நிகழ்காலத்தை வைத்து ஒருவனது எதிர்காலத்தை தீர்மானிக்காதே நீ. ஏன்னா காலத்தால் கரியை கூட வைரமாக மாற்ற முடியும். ஒருவரை நீ தவறாக புரிந்த பின் அவரிடம் நல்ல செயல்களை எதிர்பார்க்காதே. அது உங்கள் கண்களுக்கு காண கிடைக்காது. கெட்டவர்கள் நல்லவர்களாக தெரிந்தால் அது உன் கற்பனையின் காட்சி பிழை. ஆனால் நல்லவர்கள் கெட்டவர்களாக தெரிந்தால் அது உன் மனசாட்சி செய்யும் மாபெரும் பிழை. பிழையை சரி செய்து கொள்ள முயற்சிக்கோ. இதில் எந்த வித அவமானமும் கிடையாது. அனைவருக்கும் இந்த சாயின் அருளுடன் கூடிய இனிய விடியலாக இன்று இருக்கட்டும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய என் பிள்ளைக்கு நல்வாழ்த்துக்கள் தங்கமே. உன் வழி என்னவென்று எனக்கு தெரியும். எல்லா வழிகளையும் வார்த்தைகளால் வெளியே சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாகவே அழுகின்ற ஓராயிரம் வழிகள் இங்கே எல்லோருடைய இதயத்திலும் உண்டு தங்கமே. உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சற்று விலக்கி வைத்துவிடு, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் நல்லதாக முடியும். நிதானம் ஒன்றுதான் உன்னை நல்ல வழிக்கு கொண்டு செல்லும். நிதானத்தை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. ஏன்னா நீ என் பிள்ளை. ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு சிவப்பு சிக்னல் போலத்தான். நீ சிறிது நேரம் காத்திருந்தால் அது பச்சை நிறமாக மாறும். உன் மனதில் யாரையும் சுமக்காத வரையில் உன்னுடைய பாதை சுகமாகத்தான் இருக்கும். என் செல்வமே, வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் மகிழ்ச்சியும் துக்கமும் சேர்ந்துதான் வரும். தினசரி புது புது சவால்களை சந்தித்து எதிர்நீச்சல் போடும் நீ மன அமைதி உனக்கு அத்தனை எளிதாக கிடைத்திடுமா? இல்லையே. இருந்தாலும் மண்டையை பிளக்கும் வெயிலுக்கு இடையில் மண்பானை தண்ணீர் குடிப்பது போல உனக்கு அமைதி அடைய நிறைய வாய்ப்புகள், நிறைய விஷயங்கள் இருக்கிறது தங்கமே.
மனதில் கோபம் ஏற்படும் போதும் வெறுப்பு ஏற்படும் போதும் யாரிடமும் பேசாதே. வெறுமனே கண்களை மூடிக்கொண்டு உன்னை சுற்றியுள்ள சத்தங்களை மட்டும் கேள். இல்லையென்றால் பறவைகளின் கீச்சு குரலை கேள், காற்றினுடைய இசையை கேள், பூனை நாய்களின் சத்தம் மெல்லிய இசை என்று கேட்டுவிடு. உன் மனதை மாற்றிவிடும். உன் மன அழுத்தம் குறைந்துவிடும். மனத்தளர்ச்சி ஏற்படும் போது கண்களை மூடிக்கொண்டு நான் வெற்றி பெற்று விடுவேன், நான் பலசாலி, நான் கோபப்பட மாட்டேன் என்று உனக்குள் கூறிக்கொள். இது தவறான எண்ணங்களை நோக்கி உன் மனம் செல்வதை தடுத்துவிடும். மூச்சை இழுத்துவிட்டு ஒரு தியானம் இருந்துவிடு தங்கமே, உன் மனம் தெளிவடைந்து விடும். நிறைய மனதில் போட்டு அசை போட்டு கொண்டு உன்னை நீயே கெடுத்து கொண்டுள்ளாய். உன்னுடைய உன்னுடைய ஆரோக்கியமே கெட்டு விட்டது. நோயோடு ஒன்றி கிடக்கிறாய் என்று யுகத்தில் நீ இப்போது இருக்கிறாய். விட்டுவிடு தங்கமே. வாழ்க்கையில் எனக்கு என்ன தேவை என்று உன் மனசிடம் கேளு. கேட்கவில்லை என்றால் எதுவும் கிடைக்காது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. தோல்வி வரத்தான் செய்யும். தோல்வியே இல்லை என்றால் எப்படி உன்னால் கற்றுக்கொள்ள முடியும்? நீ தோல்வி அடையவில்லை, உன் முயற்சிதான் தோல்வி அடைந்தது என்று நினைச்சிட்டு திரும்பவும் அடுத்த கட்டத்துக்கு செல். வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். இனி பார், சாயினுடைய அறிவுரையை கேட்கும் என் பிள்ளைக்கு யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். உன் கையில் வந்து சேரும். திடீர் திருப்பம் கிடைக்கும். அற்புதம் ஒன்று நடக்கும். தங்கமே, நான் சொல்வதையெல்லாம் மனதில் ஏற்றிக்கொள். நிச்சயமாக நான் சொல்வது போல் உனக்கு அனைத்தும் கிடைக்கும். கிடைக்கச் செய்வேன் தங்கமே. நீ வாழ்வில் உன் குடும்பத்தோடு நீடூழி வாழ்வாய். என் அருளோடு வாழ்வாய். சாதிக்க வேண்டும் என்ன என்றும் எண்ணத்தை வெளிப்படுத்து. நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.